நாடாளுமன்ற தேர்தலில் தங்களுடைய மேலான ஆதரவினை நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் தோழர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு. இந்த நாட்டிலே ஏழை எளிய மக்கள் எல்லா மக்களும் நிம்மதியாக சத்திரம். குறிப்பாக இன்றைக்கு அன்னை சோனியா காந்தியும் கொண்ட திட்டம் 100 நாள் வேலை திட்டம். 100 நாள் வேலை திட்டத்திற்கு இன்றைக்கு ஜூன் 4 என்றாங்க. கண்டிப்பா இந்தியாவில் இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் நம்முடைய தளபதியாருடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிக்குது. ஆக நாங்கள் வந்து டெல்லிக்கு போகிறப்ப, நான்லாம் டெல்லிக்கு போயிருவேன் 4ஆம் தேதி. ஏன்னா ஆட்சி அமைக்கணும், எல்லா பேரும் மந்திரி ஆகணும்ல. போன உடனே அங்கே முதல் வந்து நாங்கள் நிறைவேற்ற போகிற திட்டம், இனிமேல் சிலிண்டர் விலை 500 ரூபாய் தான். ஒரு அன்னைக்கே குறைப்போம், மறுநாள்ல குறைப்போம். இன்னொரு ஒரு மணி நேரம் கூட காத்திருக்க மாட்டான். நீங்கள் பெட்ரோல் விலையை 75 ரூபா ஆக்குவோம், டீசல் விலையை 65 ரூபா ஆக்குவோம். விவசாயிகளை எல்லா பேரும் நீங்கள் பயன்ப. இன்னைக்கு விலைவாசி ஏற்றத்திற்கு காரணம் மத்தியில் இருக்கக்கூடிய மோடியினுடைய அரசு என்பதை தயவுசெய்து மறந்து விடக்கூடாது. சும்மா எல்லாம் பொய் வாக்குறுதி. எந்த இன்னைக்கு மத்தியிலே 10 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய பணத்தை எல்லாம் சுரண்டி அவர் சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் பூரா பளிங்குக்கெல்லாம் போடுறாங்க கிராமத்துக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தாங்க 10 ஆண்டு காலத்தில்? இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுடைய பங்கு எங்களுக்கு வர வேண்டும். வேற ஊருக்காரர் இல்லை, அங்கிட்டு இருந்து மெட்ராஸ்ல இருந்து இறக்குமதி பண்ணல, இங்கிட்டு இருந்து எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து இறக்குமதி ஆகலை. ஊருக்கே சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் வந்து கேட்பாங்க, நான் ரெட்டலை சின்னம் வச்சிருக்கேன், நான் வந்து இந்த சின்னம் வச்சிருக்கேன், மாங்காய் சின்னம் வச்சிருக்கேன் கேட்பாங்க. மாம்பழத்தை நல்லா சாப்பிடுங்க. ஆமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெட்டலையும் கீரையா நல்லா அவிச்சு சாப்பிடுங்க. ஆனா உங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கு கொடுக்கறது டி வைட்டமின் சூரியன் தான். அந்த சூரியனுடைய சின்னம் தான் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம், ஆதரவு பெற்ற சின்னம். நம்முடைய தளபதியாருடைய சின்னம், நம்முடைய தளபதியாருடைய சின்னம் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம்.
பகுதி வாழ் பெரியோர்களே, நண்பர்களே, இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் தோழர் ஆர் சச்சிதானந்தம் அவர்கள்
அரசியல் சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க இதோ நமது மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகையார் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க இதோ உங்கள் முன்னிலையில் உங்களின் பொன்னான வாக்குகளை தோழர் சச்சிதானந்த
நம்முடைய கழக அரசு பொறுப்பேற்று எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் தமிழகத்திற்கு நம்முடைய அரசின் மூலமாக, மாநில அரசின் மூலமாக தந்திருக்கிறார்கள். 5 கோடி ரூபாய் செலவிலே நிறைவேற்றப்படும் என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 565 கோடி ரூபாய் செலவில் இப்போ வந்து நமக்கு ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்து பத்திரிகையெல்லாம் வந்திருக்கு, நீங்கள் படிச்சிருப்பீங்க. நான் இப்போ வந்து நீங்கள் ஓட்டு போட்டால் என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன். சிலிண்டர் விலை, சிலிண்டரு நம்முடைய இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதல் முதலாக ஏழை எளிய மக்களுக்கு நம்ம கேஸ் சிலிண்டரை கொண்டு போய் சேர்த்தோம். சேர்க்கையில் வந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு 300 400 இருந்த சிலிண்டருடைய விலை இன்றைக்கு 1000 ரூபாயாக வந்து விட்டது. ஆட்சி வந்த உடனே கண்டிப்பாக வரப்போகுது. கிட்டத்தட்ட 350 இடங்களுக்கு மேல் மாநிலத்தில் இருக்க கட்சிகள் வெற்றி பெறப்போகிறது. இந்தியாவிலே ஒரு ஆட்சி மாற்றம் வரப்போகிறது.